எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தைப்பொங்கல் முதல் நாள். இன்னைக்கு நம்ம பண்ணையில் பொங்கல் விட்டுட்ருக்கோம். ஓலை வெட்டிகிட்டு இருக்காங்க. பொங்கல் சம்பா அரிசி அடுப்பில் இருக்குது. மேடம் தேங்காய் திருவிட்டு இருக்காங்க. அடுத்த ரக்ஷிதா பவன் ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இதான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற சாமி. ஆமாம், நம்ம பொங்கல் இப்போ கொண்டாடிட்டு இருக்கோம். இது முனீஸ்வரன், அதனால் சரக்கு சுருட்டு எல்லாமே இருக்கும். ரக்ஷிதா, இது என் பொண்ணு. சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணி எல்லாம் வாங்கி வச்சாச்சு. பவின் பாண்டி.
பவீன் அப்பா கூப்பிடுறாங்க பாரு. ஹாய்.
பவின் சூப்பர். பவின் அதே மாதிரி சொல்லு.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு எல்லாருமே. பொங்கலும் பொங்க போகுது, ரெடி ஆயிட்டு. நம்ம பண்ணையோட ஏவியரி, சண்டைக்கோழி ஷெட்டு, கோழிகள்லாம் வெளியே நடமாடிட்டு இருக்கு. காலா பாய்ந்தா இருக்காரு. நம்மளோட பூந்தோட்ட ஏரியா, செம்பருத்தி, அரளி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, நிறைய பூச்செடிகள் இருக்குது. உள்ளே போனால் தான் தெரியும். வெள்ளை அரளி. பொங்கல் பொங்க போகிறது.
ரொம்ப
பொங்கல் பொங்கிட்டு. கல்ல விட்டாச்சு. ஓகே, இன்னைக்கு பொங்கல் சிறப்பாக பொங்கியாச்சு. கரும்பு பழம் எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டுட்ருக்கோம்.